ஐநா சபையிலேயே பாகிஸ்தானின் பயங்கரவாத நாடகத்தை இந்தியா கிழித்தெறிஞ்சிருக்கு. என்ன நடந்தது தெரியுமா? 80வது ஐநா பொதுச்சபையில பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் பேசும்போது இந்தியாவுக்கு எதிராக பொய்யான குற்றச்சாட்டுகளை வைச்சு பயங்கரவாதத்தை நியாயப்படுத்த பார்த்தார். ஆனா இந்தியாவுக்காக பதிலடி கொடுத்த பெடல் கஹ்லோட் ஒரே அடியில ஷெபாஸ் ஷெரீப்போட கதையை முடிச்சிட்டார். அவர் என்ன சொன்னாருன்னா, பாகிஸ்தான் ராணுவ தளங்கள் நாங்க அழிச்சப்போ சண்டைய நிறுத்தும்படி எங்க கிட்ட கெஞ்சினது உலகத்துக்கே தெரியும். ஆனாலும் அதை வெற்றின்னு சொல்ற ஷெரீப் அதை அனுபவிக்கலாம்னு கிண்டலா பேசினார். ஒசாமா பின்லேடனுக்கு அடைக்கலம் கொடுத்த பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை எதிர்ப்பதா நாடகம் போடுறது வெட்கக்கேடுன்னு வெளிப்படையா சாடினார். ஏப்ரல் 22ல காஷ்மீர்ல சுற்றுலா பயணிகளை படுகொலை செஞ்ச தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் TRFங்கிற பயங்கரவாத குழுவை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிலே பாகிஸ்தான் தான் பாதுகாத்துச்சாம். பயங்கரவாதத்தை வளர்க்கிற நீண்ட பாரம்பரியம் கொண்ட ஒரு நாடு அதை நியாயப்படுத்த அபத்தமான கதைகளை முன்வைக்க வெட்கப்படல. அதுதான் உண்மை. அணு ஆயுத மிரட்டலுக்கு பின்னால ஒளிஞ்சிக்க முடியாதுன்னு எச்சரித்த இந்தியா, காஷ்மீர் பிரச்சனை இருதரப்பு பேச்சுவார்த்தை மூலம் மட்டுமே தீர்க்கப்படும்னு திட்டவட்டமா தெளிவுபடுத்திச்சு. உலக மேடையில பொய் பிரசாரம் செய்ய நினைச்ச பாகிஸ்தானின் முகத்திரையை இந்தியா இப்படித்தான் ஆவேசமா கிழிச்சிருக்கு. பயங்கரவாதமும் நாடகங்களும் உலக விவாதத்தை தீர்மானிக்காதுங்கிற இந்தியாவின் உறுதிப்பாடுதான் இங்க நின்னு பேசுது.